தமிழ்நாட்டுடைய பெரும்பாலான மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியது காவிரி குடிநீர். ஸோ அந்த காவிரி குடிநீரை ஒரு சொட்டு கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கு ஆதரவாக திருமா அவர்கள் பேசுவது என்பது கிட்டத்தட்ட நீங்களும் உங்களுக்கும் பாஜக காங்கிரஸ் கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இல்லாமல் இருக்கு.
காங்கிரஸ் கட்சி சீதாராமையா தான் அந்த கருத்து சொல்கிறான்னு சொல்ல முடியாது.
இல்லை, இந்த அரசியலால் பாதிக்கப்படுறது வந்து மக்கள் தானே, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல.
நான் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தண்ணி தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல அம்பேத்கருக்கு பிறகு அந்த இடத்தை இட்டு நிரப்பக்கூடிய ஒரு அறிவும் ஆற்றலும் தகுதியும் நிறைந்த ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் thirumavalavan இருக்கார். அப்போ
நீங்க சொல்றது வந்து அம்பேத்கர் இடத்தில் வந்து திருமா இருக்காரா?
இருக்கார். என்ன
ஏற்கனவே ஈழத்துல வந்து பாத்தீங்கன்னா ராஜபக்சே போய் சந்திச்சாரு. இப்ப வந்து தண்ணீர் தரமாட்டேன்னு சொல்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கூட திருமாவளவன் போய் நிற்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
நான் கேட்குறேன், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். ஒரு எதிரிக்கு எதிரி நேரம் சந்திக்கும் போது கை கொடுத்தாங்க அவங்க. ஏன் மேதகு பிரபாகரன் வந்து அங்கே சிங்கள இராணுவ தளபதிகளை சந்திக்கும் போது பேச்சுவார்த்தையில் கை கொடுத்துக்கலையா? ராஜபக்சே யாரை கார்னர் பண்ணி பேசினா? ஒரு நாட்டுடைய அதிபர், தமிழ்நாட்டை சேர்ந்த விளிம்புநிலை மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவரை தெரிஞ்சு வச்சிருக்காரு. தெரிஞ்சு வச்சுட்டு அந்த இடத்துல சொல்கிறாரு. போர் நடக்கிறப்ப இவரும் பிரபாகரன் இருந்திருந்தானா இவரும் இறந்திருப்பார், செத்துருப்பார், கொன்றிருப்பாருன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. மதுரையில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது 8ஆம் வகுப்பு படிக்கும்போது ஜெயவர்த்தன உருவப்பொம்மையாக இருந்துச்சு. எனக்கு அன்றைக்கி யார் தலைவர்? ஆற்று நீர் உரிமைக்காகவே மாநாடுகள் நடத்தியிருக்கோம், வாகன அணிவகுப்பு நடத்தியிருக்கோம். பரப்புரை டெல்டா மாவட்டங்களுக்கு முழுக்க எங்கள் தலைவர் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக வீதி வீதியாக வந்து பிரச்சாரம் பண்ணார்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு pavalan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சார் நலமா இருக்கேன். முதல் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதி வந்து நடைபெற இருக்கு. ஆனால் அதே வேளையில் கர்நாடகா மாநிலத்தில் வந்து இந்தியா கூட்டணியை, அதிலும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து உங்கள் தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய கர்நாடக முதலமைச்சரான சித்தராமையா அவர்களும் துணை முதலமைச்சரான DK Sivakumar அவர்களும் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டோம், அதே சமயம் இங்கே எங்களுக்கே வந்து தண்ணி இல்லை, மேகதாதுல வந்து நிச்சயமாக அணை கட்டியே தீருவோம், சென்ட்ரலில் வந்து நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா அப்படிங்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து திருமா அவர்கள் கர்நாடகா போய் வந்து பிரச்சாரம் செய்வது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருள் ஆயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் முதல் கட்ட இந்த வாக்குப்பதிவு என்பது மிகவும் அமைதியாக நடந்திருக்கிறது. ஒரு மாபெரும் ஒரு புரட்சி நடக்கப் போகிறது அப்படி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து இங்கே வாக்கு வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இப்போது வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது.
இந்த அலை என்பது இந்தியா முழுமைக்கும் எதிரொலிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடந்த இந்த ஒரு மாபெரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான வெற்றி அலை என்பது இந்தியா முழுமைக்கும் எதிரொலிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து கர்நாடகாவில் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியா கூட்டணியை ஆதரித்து, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சிகளை ஆதரித்து பெங்களூரில் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து காவேரி பிரச்சனை என்பது காலங்காலமாக இருந்து வருகிறது. அது புது பிரச்சனை கிடையாது. பல அரசுகள் தலையிட்டு அதை வந்து முழுமையாக வந்து முடிக்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. நீ உச்சநீதிமன்றம் தலையிட்டிருக்கு, காவிரி ஆணையம் தலையிட்டிருக்கு, காவிரி ஒழுங்காற்று அமைப்பு தலையிட்டிருக்கு. பல்வேறு காவிரி நீர் பங்கீடு தொடர்பாக பல்வேறு இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டது அரசால். அப்படி இருந்து வந்து அதை இன்றைக்கி முழுமையாக தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது இன்னொரு வகை. இன்றைக்கு தேர்தல் என்பது இந்த இந்தியாவையே காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. சொல்லப்போனால் இது வந்து ஒரு போர், ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு போராக தான் இந்த தேர்தலை பார்க்கும். மறுபடியும் பாரதிய ஜனதா வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த நாட்டை வந்து யாராலும் காப்பாற்ற முடியாது. மிகப்பெரிய அளவில் இங்கே இருக்கக்கூடிய பல கோடி மக்கள், பாமர மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மத சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள், இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாயிரும். அவங்க வந்து கல்வி கற்க முடியாது, வேலைக்கு போக முடியாது, தன்னுடைய எண்ணங்களை வந்து இந்த பேச்சுரிமை, எழுத்துரிமை அப்படின்லாம் அதை பறிக்கப்படும். மிகப்பெரிய வந்து ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சமூகமாக இந்த நாடு முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கின்ற பல கோடி மக்கள் அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அப்போ அதிலிருந்து இந்த மக்களை பாதுகாக்கணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், அனைவருக்கும் சட்டத்தின்படி ஆட்சி இங்கே வந்து உறுதி செய்யணும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம் சனாதனத்தை வீழ்த்தி சட்டத்தின்படி ஆட்சியை வந்து இங்கே நிறுவியது. அந்த சட்டத்தின்படி ஆட்சி நிறுவப்பட்ட பிறகுதான் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வி கிடைச்சிருக்கு, வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு, பொருளாதார முன்னேற்றத்திற்கு அது பெரிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அனைவருக்கும் அரசியல் அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்வதற்கான வாய்ப்பை அரசமைப்பு சட்டம் கொடுத்தது. எல்லோருமே வந்து கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு அதில் வந்து ஒரு எம்பவர் ஆகிறதுக்கு பெண்களுக்கான வந்து அடிப்படை உரிமைகள், அவங்களுடைய வந்து பெண்ணாக பிறந்தனால ஒரு எப்படி எந்த அளவுக்கு வந்து ஒடுக்கப்பட்டார்கள் தெரியும். இன்றைக்கு அவர்களும் ஆண்களுக்கு நிகராக எல்லா தளங்களிலும் பயணிக்கக்கூடிய ஒரு மாற்றம் உருவாயிருக்கு. இது எல்லாமே அரசமைப்பு சட்டத்தின் விளைவாக வந்து இங்கே மக்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தின்படி ஆட்சி அமைஞ்ச பிறகு தான் இந்த மாற்றம் உருவானது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாத பழமைவாதிகள், சனாதனவாதிகள் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அந்த 10 ஆண்டு கால மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மீண்டும் அவர்கள் ஆட்சி தொடர்ந்தால், வெற்றி பெற்றால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். சாதாரண ஏழை எளிய பாமர மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், அனைத்து தரப்பு மக்களுக்கும் பெரிய ஒரு அச்சுறுத்தலான ஒரு ஆட்சியாக தான் அது அமையும். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், மோடி வந்து ராஜஸ்தானில் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளோ ஒரு வன்மத்தை கட்டமைச்சிருக்கான்னு பார்க்குறோம். இது மாதிரிலாம் உலகத்தில் எந்த தலைவர்களுமே வந்து பேசுனது கிடையாது. 10 ஆண்டு காலம் நாங்கள் இதை செஞ்சுருக்கோம், அதனால் எங்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கையை அந்த மக்கள்கிட்ட சொல்லலை. அவங்க தேர்தல் அறிக்கையில் நாங்கள் இதெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு செய்ய போகிறோம், அதனால் எங்களுக்கு வாக்களிங்கன்னு அதை சொல்லலை. வன்மத்தை விதைக்கக்கூடிய சாதாரண இந்துக்களாக உணரக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு வெறுப்புணர்வை திணிச்சு அதன் மூலமாக வந்து நாங்கள் 400 சீட்டில் ஜெயிக்க போகிறோம்னு சொன்னவங்க, ஒரு ஜெயிக்க போகிறோம்னு சொன்னவங்க ஏன் அப்படி அவங்க ஏன் பயத்துக்கு பயப்படணும்? அப்போ தோல்வியை வந்து தோல்வி அடைய போகிறோம் அப்படின்றத உணர்றாங்க. முதல் கட்ட தேர்தல் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வந்து போலிங் ஆகிருக்கு. அவங்க எலெக்ஷனுக்கு பிறகு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு என்பது மோடிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துருக்கு. அப்போ இந்த மோடிக்கு எதிரான அலை தமிழ்நாட்டில், மோடிக்கு எதிராக பற்ற வைத்த நெருப்பு தமிழ்நாட்டில் பற்றி படர்ந்து அது இந்தியா முழுமைக்கு போயிடக்கூடாது. அப்போ இந்த பயத்திலிருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு வெறுப்பை விதைச்சாதான் பழையபடி வந்து வாக்குகளை அறுவடை பண்ண முடியும் அப்படின்ற அதுலேருந்து பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம காவிரி பிரச்சனையை வந்து பிரைமரி ஃபேக்டாக நம்ம கையில் எடுக்க முடியாது. இப்போ தேர்தல் காலகட்டம், தேர்தல் நடக்குது, 8 கட்ட தேர்தல் நடக்குது, ஒரு கொடுங்கோல் ஆட்சியை வந்து வீழ்த்தணும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அவ்வளோ சீக்கிரமாக கர்நாடகா வந்து
இல்லை, 8 கோடி மக்களினுடைய ஒரு வாழ்வாதார பிரச்சனை குடிநீர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து ஒரு 18 மாவட்டங்களுக்கு காவிரி நீர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய ஆதாரமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விராண ஏரிக்கு வரக்கூடிய இந்த காவிரி நீரானது நேராக வந்து சென்னைக்கும் குடிநீர் தேவைக்காக விராண ஏரியிலிருந்து கொண்டு வரப்படுது. ஸோ அப்படி பார்க்கிறப்ப தமிழ்நாட்டுடைய பெரும்பாலான மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியது காவிரி குடிநீர். ஸோ அந்த காவிரி குடிநீரை ஒரு சொட்டு கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கு ஆதரவாக திருமா அவர்கள் பேசுவது என்பது கிட்டத்தட்ட நீங்களும் உங்களுக்கும் பாஜக காங்கிரஸ் கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இல்லாமல் இருக்கே.
காங்கிரஸ் கட்சி சீதாராமையா தான் அந்த கருத்தை சொல்கிறான்னு சொல்ல முடியாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் கர்நாடகத்தை ஆளக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரமாட்டோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டோம், மேற்கத்தாத அணையை கட்டுவோம், இதுதான் அவங்களுடைய அஜெண்டாவாக பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இது அவங்களுக்கான அரசியல். இதை அவங்க பேசி தான் ஆகணும். இந்த அரசியலில் அவங்க பேசி தான் ஆவாங்க, இதில் மாற்று கருத்து இல்லை. நமக்கு வந்து கர்நாடகங்களை வஞ்சிக்கிறது, அரசு அதாவது சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டேங்குது, காவிரி நதிநீர் ஆணையம் வழங்கிய தீர்ப்பை வந்து கர்நாடகா மதிக்கலை அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த மக்களுடைய குரலை அவங்க என்ன பேசுவாங்க, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர முடியாது. இது ஒரு அரசியல். இப்போ இதை மட்டுமே நம்ம ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு
இல்லை, இந்த அரசியலால் பாதிக்கப்படுறது வந்து மக்கள் தானே, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல.
இப்போ நான் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தண்ணி தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் நம்ம வந்து போராடி நீதிமன்றத்தை நாடி குறைந்தபட்ச அளவு தண்ணீர் நம்ம வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு தேவையான இந்த இது சம்பா சாகுபடிக்கெல்லாம் நம்ம தண்ணீர் திறந்து விட சொல்லி அது ஒரு குறைந்த நமக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கலைன்னா கூட ஒரு குறைந்த அளவு டிஎம்சி தண்ணீர் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து இது பேசக்கூடியதான். இப்போ அவங்க தேர்தல் காலகட்டம் இப்படி அப்படி தான் அவங்க பேசுவாங்க. கர்நாடகா ஆளக்கூடியவர்கள் அப்படி தான் பேசுவாங்க.
இப்போ பாரதிய ஜனதா ஆளும்போது அவங்க அப்படி தான் பேசுனாங்க. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க. அதுதான் அவங்களுடைய அரசியல். இது அப்படி அரசியலாக நம்ம கடந்து போகணும். நான் அவ்வளோ ஈஸியாக வந்து காவிரியின் குறுக்கே வந்து மேகதாது அணையை கட்ட முடியாது, கட்டுவதற்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வந்து உறுதியாக சொல்லுவாங்க, சொல்லிட்டு தான் உறுதியாக சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அவங்க உறுதியாக சொல்கிறாங்களே, இந்தியா கூட்டணி சென்ட்ரல் ஆட்சி அமைச்சது அப்படின்னா உறுதியாக கட்டுவோங்கிறாங்க.
பாரதிய ஜனதா ஆளும்போது தான் சொன்னாங்க, நாங்கள் அணையை கட்ட போகிறோம்னு சொன்னாங்க, எஸ்டிமேட் போட்டாங்க, பிளான் பண்ணாங்க, நடக்கலைல்ல. இன்றைக்கி சித்தராமையா சொல்லுவாங்க, அவங்க அரசியலுக்காக சொல்லுவாங்க, டிகே அவர் சிவகுமார் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாக அவ்வளோ சீக்கிரம் வந்து காவிரி ஆணையம் இருக்குது, காவிரி நதிநீர் பங்கீட்டு ஆணையம் இருக்குது, நடுவர் மன்றம் இருக்குது. இதெல்லாம் மீறிட்டு உச்சநீதிமன்றத்தை மீறிட்டு அவ்வளோ எளிதாக வந்து அங்கே வந்து அணையை கட்ட முடியாது. அந்த மக்கள்கிட்ட அவங்க வந்து சொல்லக்கூடிய வாக்குறுதி தேர்தலுக்காக சொல்லலாம். அதை நம்ம தமிழ்நாடு வந்து எடுத்து சேலஞ்ச் பண்ணோம். நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காவிரி நதிநீர் பிரச்சனையில் எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகலை. அவங்க சொல்கிறாங்க, அது அவங்க கருத்தாக இருக்கட்டும். இன்றைக்கு தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதா வீழ்த்தப்படணும். இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு, இந்த நாட்டின் மக்களை காப்பாற்றுவதற்கு, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்கு, இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தலை பார்க்கணுமே தவிர, கர்நாடகாவில் வந்து இது சொன்னாங்க, காவிரிக்கு இது தண்ணி தர மாட்டோம்னு சொன்னாங்க, அதுக்காக தலைவர் thirumavalavan போய் அங்கே பிரச்சாரம் பண்ணலாமா அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில், அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர் இருக்காங்களே, யாரையும் அங்கே கூப்பிடல. எத்தனை கட்சி இருக்குது, எந்த கட்சியும் தமிழ்நாட்டுக்கு கூப்பிடலை. நீங்கள் வந்து தமிழர்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு கூப்பிடலை. ஆனால் தலைவர் thirumavalavan அவருடைய தேவை கர்நாடகாவுக்கும் தேவையாக இருக்கிறது. அதனால தான் அவங்க இவரை மட்டும் கூப்பிட்றாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் தமிழர்கள் மத்தியில் பேசுங்க, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்கு சேகரிங்கன்னு இவர் மட்டும்தான் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை தலைவர் இருக்காங்க, ஏன் அவங்கள கூப்பிடலை? அப்போ தலைவருடைய thirumavalavan அவருடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அவருடைய அரசியல் வந்து இன்றைக்கு உற்று நோக்கப்படுகிறது. இந்தியா முழுமைக்கும் அவர் தேவைப்படுகிற ஒரு தலைவராக அன்றைக்கி வந்துட்டார். இந்தியா கூட்டணியில் அங்கே வைக்கிறாரு. இந்தியா முழுமைக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கனால தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அதை உணர்ந்த காரணத்தினால தான் இன்றைக்கி நாங்கள் வந்து கர்நாடகாவில் வந்து 6 இடங்களில் போட்டிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து அங்கே போட்டோம், அதை நாங்கள் திரும்ப பெற்றுட்டோம். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக 6 வேட்பாளர்களை களத்தில் நிப்பாட்டியிருந்தோம். அது வந்து இந்தியா கூட்டணிக்கு எந்த விதமான அந்த வாக்கு சேகரிப்பில் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு முழுமையாக வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக அங்கே வேலை செஞ்சிட்ருக்கோம்.
இதனால் வந்து உங்களை நம்பி வந்த கர்நாடகாவை சேர்ந்த விசிகா கட்சியினர் வந்து ஒரு அதிருப்தியான அடைஞ்சிருப்பாங்க.
அதிருப்திலாம் கிடையாது. அவங்களோட
6 சீட்டு வந்து துணிஞ்சு களம் காணணும், தேசிய கட்சி அங்கீகாரம் பெறணும், மாநில கட்சி அங்கீகாரம் பெறணும், சின்ன அங்கீகாரம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிடுறீங்க. ஸோ அப்படி இருக்கப்போ அந்த 6 தொகுதியிலுமே நீங்கள் வந்து வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் இந்தியா கூட்டணிங்கன்னா அது புரியலையே.
எங்களுக்கு இப்போ எங்களுக்கு சிதம்பரம், விழுப்புரம் 2 தொகுதியில் நாங்கள் வந்து நல்ல மெஜாரிட்டியாக நாங்கள் ஜெயிக்க போகிறோம்.
அது நீங்கள் இப்பதான் உங்களுக்கு அந்த முடிவு தெரிஞ்சதா?
ஏகப்பட்ட பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த 2 தொகுதியில் வெற்றி பெற்றாலே எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் அங்கீகாரம் பெறுவோம். பானை சின்னம் எங்களுக்கு வந்து ஒரு சொந்த சின்னமாக வந்து நாங்கள் எங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் ஜெயிச்சு தான் நாங்கள் அதை எங்களுக்கு தேவை இருக்கிறது. அகில இந்திய அரசியலை நோக்கி நாங்கள் நகர்ந்துட்டோம். ஏன்னா இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சாமானிய மக்களை காப்பாற்றணும், அவர்களுக்காக வந்து போராடணும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றிடம். எத்தனை தலைவர்கள் வந்தாங்க, ஆனால் அந்த வெற்றிடத்தை வந்து இட்டு நிரப்பக்கூடிய ஆற்றலும் அறிவும் மற்ற தலைவர்கள் இல்லை. அவங்க வந்து சனாதன சக்திகள்கிட்ட சரண்டர் ஆகிட்டாங்க. பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்து அவங்களுடைய வீரியம் போச்சு, போராட்ட குணம் போயிடுச்சு. இப்போ அந்த இடத்துல அம்பேத்கருக்கு பிறகு அந்த இடத்தை இட்டு நிரப்பக்கூடிய ஒரு அறிவும் ஆற்றலும் தகுதியும் நிறைந்த ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் thirumavalavan இருக்கார். அப்போ
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அம்பேத்கர் இடத்தில் வந்து திருமா இருக்காரா?
இருக்கார். அப்போ இவருடைய தேவை வந்து இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுகிறனால தான் நாங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலும் கடந்து அகில இந்திய அரசியலை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் எங்கள் தலைவர் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த தேர்தலில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்களில் எங்கள் கட்சி அங்கே செல்வாக்கூட இருக்கனால தான் அங்கே மகாராஷ்டிராவில் கூட ஆட்களை போட்டிருக்கோம். அப்போ வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினோம். இன்றைக்கு தேவையை கருதி கர்நாடகாவில் நாங்கள் 6 வேட்பாளர்களை வாபஸ் வாங்கிட்டோம். வாபஸ் வாங்கினா அவருடைய ஒப்புதலோடு தான். ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகள் கொஞ்சம் கூட சிதறக்கூடாது. அது முழுமையாக நாங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு அறுவடை பண்ணணும். ஏன்னா கர்நாடகா அரசியல் உங்களுக்கு எப்படி தெரியும், தென் மாநிலங்களில் கர்நாடகாவில் பிஜேபியோடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது. பிஜேபி ஆட்சியை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் காங்கிரஸ் வந்திருக்கு. அப்போ ஒரு இடத்துல கூட பிஜேபி வந்துடக்கூடாது, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதுக்காக தான் அந்த காம்ப்ரமைஸ் வந்து அங்கே நாங்கள் ஏற்படுத்திக்கிட்டோம்.
இப்போ ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கூட திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, இங்கு காவிரி பிரச்சனை குறித்து பேசும்போது தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் வந்து போராடும், அங்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அந்த காவிரி இஷ்யூ, அந்த மேகதாது பிரச்சனை வரும்போது அவங்க மாநிலத்துக்கு ஏற்ப மாதிரி செயல்படுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ விசிகா கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறவர் திருமா தானே. எப்படி ஒரு தலைமையுடைய கட்டுப்பாட்டை மீறி இரு மாநிலங்கள் வந்து வேறு வேறாக முடிவெடுக்க முடியும்?
இப்போ நான் வந்து தமிழ்நாட்டோட மண்ணின் மைந்தர், எனக்கு காவிரியில் தண்ணீர் தேவை. அப்போ நான் காவிரி தண்ணீர் கிளைம் பண்ணுவேன், கேட்பேன், போராடுவேன். இப்போ அங்கே வந்து ஒருத்தர் விடுதலை சிறுத்தை கட்சியில் அங்கே ஒருத்தர் இருப்பார் கர்நாடகாவில், அவர் அந்த மண்ணின் மைந்தராக இருப்பார். அந்த அந்த மாநிலத்துடைய அரசியல் சூழலுக்கு ஏற்றவாறு அவர் அங்கே வந்து நிற்பார். இப்போ காங்கிரஸ் கட்சி கேரளாவில் ஒரு நிலைப்பாடு, மற்ற மாநிலங்களில் ஒரு நிலைப்பாடு. கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் ஒரு நிலைப்பாடு, மற்ற மாநிலத்தில் ஒரு நிலைப்பாடு. இதே ஸ்டாண்டு தான் எங்களுக்கும்.
இல்லை, திருமா மீது ஒரு விமர்சனம் வருது. இதுல ஏற்கனவே ஈழத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராஜபக்சே போய் சந்திச்சாரு.
என்ன
இப்போ வந்து தண்ணீர் தரமாட்டேன்னு சொல்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கூட thirumavalavan போய் நிற்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
நான் கேட்குறேன், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்.
ஈழத்தில் வந்து யார் அதிபர் அன்றைக்கு 2009, 10, 11 காலகட்டங்களில் யார் அதிபர்?
மஹிந்த ராஜபக்சே.
ராஜபக்சே. இலங்கை என்பது ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய அதிபர் ராஜபக்சே. அப்போ இங்கேருந்து போகக்கூடிய குழுக்கள் ராஜபக்சேவை சந்திக்காமல் யார்கிட்ட போய் நீங்கள் டிமாண்ட் பண்ணுவீங்க? விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்துக்கும் வந்து கால் நூற்றாண்டுக்கு மேலாக நடந்த மாபெரும் யுத்தத்தில் அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்தான் பேச்சுவார்த்தை நடந்தது. சிங்கள இராணுவத்தை எதிர்த்து போராடுறாங்க விடுதலை புலிகள். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு வந்து அவங்கள்ட்ட தான் பேசணும். அதுதான் நடைமுறை. உலகெங்கிலும் அதான் நடைமுறை. அப்போ இங்கேருந்து கடல் கடந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோம். அந்த நாட்டில் உள்ள சிக்கலை யார்கிட்ட போய் பேசுவீங்க? அந்த நாட்டோட அதிபர்கிட்ட தான் பேசுவீங்க. இங்கே இருக்கக்கூடிய அதாவது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் அரசியல் பேசக்கூடியவர்கள், தலைவர் எழுச்சி தமிழருடைய தகுதி, திறமை, அறிவு, ஆற்றலை வந்து மதிப்பிட தெரியாதவர்கள், அவரை வந்து ஒரு சாதியாக பார்க்கக்கூடியவர்கள், நாங்கள் வைக்கக்கூடிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் வந்து இவர் வந்து இலங்கைக்கு போனார், ராஜபக்சேட்ட கை கொடுத்தான்னா ஒரு எதிரிக்கு எதிரி நேராக சந்திக்கும் போது கை கொடுத்தாங்க அவங்க. ஏன் மேதகு பிரபாகரன் வந்து அங்கே சிங்கள இராணுவ தளபதிகளை சந்திக்கும் போது பேச்சுவார்த்தையில் கை கொடுத்துக்கலையா? டீ ஷேர் பண்ணலையா? பேச்சுவார்த்தை நடக்குது. நார்வே நாட்டோட தலைமையில் பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த பக்கம் விடுதலை புலிகள், அந்த பக்கம் சிங்கள இராணுவ தளபதிகள். அப்போ டீ ஷேர் பண்ணுறாங்கல்ல, அது எப்படி தப்பாகும்? அது ஒரு நடைமுறை. அந்த நடைமுறை தான் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஈழத்துக்கு போனப்போ அதை சந்தித்தார். அவர் டீ குடிக்கலை, ராஜபக்சே கொடுத்த விருந்தை கலந்துக்கல. அங்கே போய் ஒரு தமிழர், மலையக தமிழர் வீட்டில் சாப்பிட்டாரு. இவர் டீ குடிக்கலன்றோடனே எல்லா எம்பிங்களும் டீ குடிக்கலை. எடுத்து டீ குடிக்க போனவங்க இவரை பார்த்தாங்க, இவர் டீ குடிக்கலை, எல்லாருமே வச்சுட்டாங்க. இதை எவனும் பேச மாட்றாங்க. இங்கே பேசுகிறவன் எவனா பேசுகிறான். அதை டீ கிஃப்ட்டு, டீ பேக் கொடுத்துருக்காங்க, அதை அவர் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டார். ஒரு சில எம்பிக்கள் கொண்டு வந்திருக்காங்க, இவர் வைக்கிறத பார்த்துட்டு மற்ற எம்பிக்கள் வச்சுட்டு வந்திருக்காங்க. இதை எவனும் இங்கே பேசுறதுக்கு துப்பு இல்லை. இவர் இலங்கைக்கு போனார், கை கொடுத்தாரு. யார்கிட்ட கை கொடுக்க சொல்கிற? அவர்கிட்ட தான் கை கொடுக்க முடியும். சந்திப்பு கை கொடுப்பான், கை கொடுக்காத ஒரு மரபு. அப்போ மரபை கடைப்பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம வந்து கோரிக்கை வைக்க முடியும். போயிட்டு என்ன அங்கே போய் ராஜபக்சே கொஞ்சி கொலாவிட்டு வந்தார், அங்கே கோரிக்கை தான் வச்சாங்க. எல்லா எம்பிக்களும் பேசுனாங்க. அந்த கூட்டத்தில் ராஜபக்சே யாரை வந்து கார்னர் பண்ணார்? நாங்கள் வந்து பிரபாகரனை கொல்லும்போது திரும்ப இவர் வந்து அவர் டிஆர் பாலு சொல்லிக்க இவனும் thirumavalavan இவர் அன்னைக்கு கூட இருந்தால் இவரும் செத்திருப்பான்னு இருக்கார். அப்போ அத்தனை எம்பிக்கள் மத்தியில் ராஜபக்சேவுடைய கண்களுக்கு யார் தெரிஞ்சா? ராஜபக்சே யாரை கார்னர் பண்ணி பேசினா? ஒரு நாட்டுடைய அதிபர், தமிழ்நாட்டை சேர்ந்த விளிம்புநிலை மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவரை தெரிஞ்சு வச்சிருக்காரு. தெரிஞ்சு வச்சுட்டு அந்த இடத்துல சொல்கிறாரு.
போர் நடக்கிறப்ப இவரும் பிரபாகரன் இருந்திருந்தாங்கன்னா இவரும் இறந்துருப்பார், செத்துருப்பார், கொன்றிருப்பாருன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல. அப்போ வந்து இவர் ஒரு ஒரு டெரராக, ஒரு போராளியாக, ஒரு தலைவராக ராஜபக்சே பார்க்குறாங்களா? கடல் கடந்து எதிரி வந்து ஒரு தலைவருடைய மதிப்பை, அவருடைய திறமை, ஆற்றலை அவன் மதிப்பிடுறான். கடல் கடந்து இருக்கக்கூடிய ஒரு அதிபர் நம்ம அவன் குற்றவாளி, எதிரி, தமிழினத்தின் பகைவன் நம்ம அடையாளப்படுத்துகிறோம். தலைவர் தொடர்ந்து 2009 ஒவ்வொரு நாளும் போராட்ட காலத்தை அமைச்சார். தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் செய்யலை, எந்த தலைவனும் பேசலை. எங்கள் கட்சியில் எத்தனை அணிகள் இருக்கோ அத்தனை அணியும் போராட்டம் நடத்தணும். சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தார். தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்த தமிழ்நாட்டை ஒரு நெருப்பு களமாக உருவாக்கி இதன் மூலமாக வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து போரை நிறுத்த முடியுமான்ற அந்த எதிர்பார்ப்பெல்லாம் தலைவர் போய் உண்ணாவிரதம் வந்து சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தார். தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்ன பண்ணாங்க? சாதியவாதிகள் சினிமா தேட்டரில் கிடந்தாங்க, டாஸ்மாக் கடையில் கிடந்தாங்க. எவன் வீதிக்கு வந்து போராடினா? தலைவரை விடுங்க, 2009 நீ வீதிக்கு வந்துரு. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை வந்து விமர்சனம் பண்ணுறவன், தலைவரை விமர்சனம் பண்ணுறவன் எங்கே இருந்தீங்க நீங்கள்? நீங்கள் வீதிக்கு வந்து போராடிருக்குமா இல்லையா? உனக்கு தலைவன் தேவையில்லை, தன்னெழுச்சியாக வரணுமா? 80+ 83 84 காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னெழுச்சியாக வந்தாங்க. அன்றைக்கு தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு தமிழ்நாட்டில் ஆதரவாக மிகப்பெரிய இயக்கங்கள் கிடையாது, தலைவர்கள் கிடையாது. ஆனால் தன்னெழுச்சியாக வீதிக்கு வந்து மக்கள் ஊர் ஊரா கிராமத்துக்காரன் வந்து போராடி இருக்கான். நான் வந்து 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஜெயவர்தன் உருவப்பொம்மை எரிச்சவன்.
மாதிரி
மதுரையில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது 8ஆம் வகுப்பு படிக்கும்போது ஜெயவர்தன் உருவப்பொம்மை எரிச்சேன். எனக்கு அன்றைக்கி யார் தலைவர்? செய்தி, பேப்பர் செய்தி, இலங்கையில் தமிழ் மக்கள் கொல்லப்படுறாங்க, ஜெகன் குட்டிமணி கண்களை நோண்டி எடுத்துட்டாங்க, வெலிக்கடை சிறைச்சாலையில் செய்தி படிக்கிறோம், ரேடியோவில் செய்தி கேட்டோம். மாணவர்கள் போராடுறான், கிராமத்து பெண்கள் போராடுறாங்க, கிராமம் முழுக்க அந்த பேச்சு இருந்தது. ஆடு மாடு மேய்க்கக்கூடிய படிக்காத பாமர மக்கள் வரைக்கும் அது பேசினாங்க. இலங்கைன்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டில் வந்து நம்ம தமிழ் மக்கள்லாம் கொன்றளிக்கப்படுறாங்க, கொலை செய்கிறாங்களாம், பெண்கள்லாம் கற்பழிக்கப்படுறாங்களாம், அந்த பேச்சு இருந்தது. அந்த காலகட்டங்களில் எனக்கெல்லாம் என்ன 8ஆம் படிக்கும்போது எனக்கு யார் தலைவர்? யாருமே கிடையாது. நான் ஒரு சாதாரண ஒரு மாணவன். அப்போ களத்துக்கு வந்து நான் அன்றைக்கி வந்து ஜெயவர்தன் உருவம் எரிச்சு, களத்தை மேலே வந்து ஜெயவர்தன் உருவம் வச்சுக்கிட்டு மாணவர்கள்லாம் கோஷம் போட்டு போய் நான் எரிச்சிருக்கேன் நான். அப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, தமிழ் இன்றைக்கு கடல் கடந்து எல்லா விஞ்ஞானமும் இன்றைக்கி வந்து பெரிய ஒரு மாற்றம் உருவாயிருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடச்சிருக்கு, நிறைய தலைவர்கள் வந்திருக்காங்க, இந்த சப்ஜெக்டை பேசுறதுக்கு நிறைய இயக்கங்கள் வந்துருச்சு, நிறையா வந்து இன்னைக்கு வந்து மெட்டீரியல் இருக்குது, ஒரு டிஜிட்டல் ஒரு உலகத்துக்குள்ளே பயணிச்சுட்டு இருக்கோம். எல்லா இது உங்களுக்கு டெக்னிக்கல் எல்லாமே நம்ம கையில் இருக்குது. ஆனால் ஏன் வீதிக்கு வந்து போராடலை? அப்போ உங்கள் மண்டை மூளை அது மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. உங்கள் சனாதன புத்தி, சாதிய புத்தி, மத புத்தி, இதுக்குள்ளே இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து காயடிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்கள் தான் தலைவர் thirumavalavan அவர்களை விமர்சனம் பண்ணுவது, கொச்சைப்படுத்துவது. எங்களுடைய போராட்ட தியாகம் என்பது உண்மையான வரலாறு. நாங்கள் இன்றைக்கி அரசியலுக்காக வந்து தமிழீழத்தை நாங்கள் உயர்த்தி பிடிக்கலைங்க. இது வந்து உணர்வின் அடிப்படையில் ஒரு கொள்கையின் அடிப்படையில் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு நாங்கள் வந்து ரொம்ப சரியாக நின்னோம். எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகலை. 2009 திமுக அணியில் கூட்டணியில் இருக்கோம், காங்கிரஸ் கட்சி இருக்குது. காங்கிரஸ் கட்சி தலைமையில் 2009 நாடாளுமன்ற தேர்தலை பார்க்குறோம். 2009 மிக மிக முக்கியமான போகிறாங்க. முள்ளிவாய்க்கால் சுற்றி வளைக்கப்பட்டது. பல லட்சம் மக்களை வந்து சிங்கள ராணுவம் சுற்றி வளைச்சிட்டாங்க. அந்த பல லட்சம் மக்களுக்கிடையே தான் விடுதலை புலிகள் இருந்தாங்க. மேதகு பிரபாகரன் இருந்தார். தப்பிச்சு போக இடம் இல்லை. அந்த பக்கம் கடல், நந்தி கடல் சுற்றி வளைச்சிட்டாங்க. நாங்கள் வந்து அந்த இடத்துல கூட அந்த 2009 தமிழ்நாட்டில் ஒரு அணி கட்டமைக்கப்படுது. அந்த அணியில நாங்கள் போய் கலக்கிறோம். திமுகவுக்கு எதிரான அணி, திமுக அணியில் இருந்துக்கிட்ட திமுகவுக்கு எதிராக ஒரு அணி கட்டமைக்கிறாங்க தமிழீழத்துக்காக. அந்த இடத்துல போய் கூட எங்கள் தலைவர் பேசினார், அங்கே போய் கலந்துக்கிட்டார், பேசினார். தொடர்ந்து போராட்டம் நடத்தினோம், திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தோம், கலைஞர்கிட்ட பேசணும். அன்னை சோனியா அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தப்போ மேடையிலே பேசணும். அதை எங்கள் தலைவர் பேசினார். வெற்றி பெற்ற பிறகு நாடாளுமன்றத்தில் முதல் பேச்சு, கன்னி பேச்சில் தமிழீழத்துக்கு ஆதரவாக தான் பேசினார். இல்லை இந்திய அரசு வந்து அதாவது தமிழீழ மக்களுக்கு துரோகம் செஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் பேசினார். இதை விட என்ன செய்யணும்? உண்மையாக களத்தில் நிற்கிறார், உண்மையாக போராடி இருக்கார், உண்மையாக எங்களை வழி நடத்துகிறாருங்க. இதை உணர தெரியாத இங்கே வந்து சாதியவாத கும்பல் தான் வந்து எங்கள் மீதை வந்து காழ்ப்புணர்ச்சியோடு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் ஈழ விஷயத்தில் நாங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை இயக்கங்கள் வந்தாலும் எத்தனை தலைகள் வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் நிலைப்பாடு உறுதியான நிலைப்பாடு, நேர்மையான நிலைப்பாடு, அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை.
இப்போ ஒருவேளை கர்நாடகாவில் வந்து மேகதாது அணை வந்து கட்டுறாங்க அப்படின்னே வச்சுக்கோமே. ஸோ அன்றைக்கு thirumavalavan அவர்கள் அதே மேகதாது போய் வந்து கடுமையாக எதிர்ப்பாரா?
கண்டிப்பாக.
கர்நாடக விடுதலை சிறுத்தைகளும் வந்து போராடுமா?
அதாவது இங்கே பாருங்கள், நான் அவங்க வந்து கர்நாடகாவில் எங்கள் கட்சி கிளைகள் விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. அந்த கர்நாடகாவில் பெங்களூருடைய நிலைமை உங்களுக்கு நல்லாவே தெரியும். சும்மா அப்படி சின்ன ஒரு விஷயம்னா தமிழர் கன்னடியர் வந்து மோதல் நடக்குது. அங்கே வாழ்வாதாரம் அழிக்கப்படுகிறது, தமிழரோட சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. தமிழ்நாட்டிலேருந்து போன பஸ் பேருந்து எத்தனை பேருந்து எரிச்சாங்க. சும்மா வழிமறைச்சு அடுக்கிறான். ஒரு பாதுகாப்புக்காக அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்றைக்கும் விடுதலை விசிகா விடுங்க, அங்கேயே செட்டில்டு இருக்காங்க பாருங்க, தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துருக்காங்க தமிழர்கள். அவங்க வந்து கர்நாடகா ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் பெங்களூர் தமிழ்நாட்டை சேர்ந்தது. பெங்களூர் மாநகர பகுதியில் தமிழர்கள் எண்ணிக்கை அதிகம். ஆனால் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு அவர்கள் வந்து கர்நாடக அரசு எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த நிலைப்பாட்டோடு அந்த மக்கள் ஒத்து போகிறாங்க. இது பொதுவான ஒரு இது. இது விசிகா நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது. அது விசிகாக்கு அப்பாற்பட்டு அங்கே இருக்க தமிழர்கள் அனைவருமே விசிகால இல்லை, அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, பல்வேறு கட்சிகள் இருக்காங்க. ஆனால் அனைத்து தமிழருடைய நிலைப்பாடு என்பது, பெங்களூரில் வசிக்கக்கூடியவருடைய நிலைப்பாடு என்பது கர்நாடக அரசுக்கு ஆதரவாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் நமக்கு தேவை தண்ணீர். அதில் வந்து விசிகா வந்து உறுதியாக இருக்கும். நாங்கள் தமிழ்நாட்டில் ஆற்று நீர் உரிமைக்காகவே மாநாடுகள் நடத்தியிருக்கோம்.
வாகன அணிவகுப்பு நடத்தியிருக்கோம். பரப்புரை டெல்டா மாவட்டங்கள் முழுக்க எங்கள் தலைவர் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக வீதி வீதியாக வந்து பிரச்சாரம் பண்ணார். கால் வைப்பதற்கு கூட காணி நிலம் இல்லாத மக்களை ஒன்று திரட்டி காவிரி தண்ணீருக்காக போராட்டம் நடத்துகின்ற ஒரு மாபெரும் பேரியக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள். அதனால் வந்து காவிரி தண்ணீரை பெறுவதில் அதற்கான போராட்ட களத்தில் நாங்கள் என்றைக்குமே பின்வாங்கியதில்லை, வாங்க போவதில்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.